ரிஷபம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று முதல் வருகின்ற இந்த வாரத்திற்கான உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது மேஷத்தில் சூரியன் உச்சநிலையிலும் ரிஷபத்தில் குருவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் சனி போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான அமைப்பாக கண்டிப்பாகவே உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய பிரம்மாண்டமான அமோகமான பணவரவுகளையும் லாபங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக திகழ்கின்ற லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சுக்கிரன் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பாகும். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான பணிகளில் அபரிவிதமான அதிரடியான வெற்றிமேல் வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அருமையான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று லாபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய வருமானங்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அரசியல் துறை கலைத்துறை போன்ற பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிகம் அதிரடியாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் போன்ற பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல தகவல்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை நிச்சயமாகவே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் உச்சம் உறுதி செய்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கை நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மிகவும் பலமாக வித்தைக்கு கல்விக்கு புத்திக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் மற்றும் சனி ராகு போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. ஆகவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட புதனின் அமைப்பு காரணமாக படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய கிடைக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்கள் விரும்பியபடியே உயர் கல்வி ரீதியான பணிகள் மிகச்சிறப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்களும் சிரமங்களும் தாமதங்களும் தடைகளும் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பணிகளை உங்களுடைய அறிவு ஆற்றல்களை மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக பயன்படுத்தி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கின்றது.
ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மங்களக்காரரான செவ்வாய் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய நிலையில் செவ்வாய் மூன்றில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக வெற்றிக்கு சிறப்பு வாய்ந்த இடமான ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். நீங்கள் நினைத்த பணிகளை திட்டமிட்ட பணிகளை நீங்கள் நினைத்த அடுத்த கணமே அதிரடியாக துரிதமாக துல்லியமாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் இருந்தாலும் அப்படிப்பட்ட பணிகளை எளிதாக மாற்றி அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிரடியாக உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் மூன்றில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் போன்ற இரண்டு கிரகங்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான காரியங்களை அதிவிரைவாக தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவில் எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் வெற்றிகரமாக அமையக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் உங்களை தேடி வருகிறது. சில தருணங்களில் உங்களுக்கு விரயச் செலவுகள் ஏற்பட்டாலும் அப்படிப்பட்ட செலவுகள் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சுபச்செலவுகளாக அமைவதற்கான முதல் தர சாத்தியக்கூறுகளை கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதி காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாதம் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குருவிற்கு பலமான வலிமை வாய்ந்த அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான தனஸ்தானத்திற்குள் நுழைந்து முழுமையாக பயணிக்க இருக்கிறார். தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இரண்டாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய குரு இரண்டாம் இடத்திற்கான பலன்களை இந்த வாரத்திலிருந்தே உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே குருவின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய நன்மைகளையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் நீங்கி இனி வசந்தகாலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார்.
நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமில்லாத கிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் இருக்கக்கூடியவர் குரு. இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ஜென்மராசியில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தின் ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுவதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் கண்டிப்பாகவே உடைத்தெறியப்பட்டு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானம், ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் போன்ற இடங்களில் விழுந்து இந்த இடங்களை பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறது. குருபகவானின் சுபபார்வையால் பஞ்சமஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் பல்வேறு விதங்களான கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம் என நல்லபல சுபவிசேஷ செய்திகளை இனிதாக நிறைய ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். குருவின் பார்வையால் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே நீங்கி நல்ல நன்மைகள் நிறைந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. பல்வேறு விதங்களில் முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சி வாய்ப்புகளுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக குரு தன்னுடைய சுபபார்வையால் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் சனி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனி உங்களுக்கு நன்மைகளை நிறைய அள்ளிக் கொடுக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், வருமானங்கள் என அனைத்தையும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக உங்களுக்கு உருவாக்கி வாரி வழங்குகிறார். பிரம்மாண்டமான சாதகமற்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமாக நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கிறார் சனி. புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது இருவரும் தங்களுடைய பயண காலகட்டத்தில் இறுதி தருணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். அடுத்தது ராகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கேது ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த ராகுகேதுக்கள் தங்களுடைய பெயர்ச்சிகளை சந்திப்பதற்கு முன்னதாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட திடீர் திடீரென பல்வேறு விதங்களான நல்ல தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சிறிதளவான நிகழ்வாக இருந்தாலும் அவை உங்களுக்கு பண தன லாபங்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை பெறக்கூடிய ராசி என்று பார்த்தால் கண்டிப்பாக ரிஷபம் ராசிதான் என்று சொல்ல முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு போன்ற இடங்களில் சஞ்சரித்து பலப்படுத்துகிறார். சந்திரன் இந்த மாதிரியாக சஞ்சரிக்கக்கூடிய தருணம் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் என்பதை மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தை மேலும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்குச் சென்று வராகியம்மனுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல தகவல்கள் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.